Hello friends, welcome my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான உளுந்த வடை சாஃப்டா எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பாத்தீங்களா நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்ல உருட்டு உளுந்தா எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். பாருங்க, நல்லா ரெண்டு மூணு முறை அலசிட்டு இது போல நல்லா ஊறி வரணும். ஒரு பருப்பை நீங்க அழுத்தி பாத்தீங்களன்னா இது போல வந்து ரெண்டா வந்து உடையணுங்க. பாருங்க, இது போல இருக்கணும். இப்ப வந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு எந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. பாருங்க, இப்ப நான் மிக்சி ஜார்ல சேர்த்துக்கிட்டேன். இப்ப பாதி அளவு கூட நான் சேர்க்க கிடையாதுங்க, அதை விட கொஞ்சம் குறைவா தான் நான் சேர்த்திருக்கேன். இப்ப கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து ஃபர்ஸ்ட் ஒரு முறை நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். திரும்பவுமே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு திரும்ப நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதே போல எல்லா மாவுகளையும் அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம மாவு நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப அரைச்சி எடுத்துட்டு வந்த மாவு வந்து கொஞ்சமா தண்ணியில எடுத்து விட்டு பார்க்கலாங்க. மேல வந்து நல்லா எலும்பி வரணும். பாருங்க, இது போல. இப்ப நான் அரிசி மாவு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு நான் சேர்த்துக்கிட்டேங்க. வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இந்த கப்ல கால் கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். அதிகமான அளவுக்கு நான் சேர்க்க கிடையாதுங்க. மேல வந்து நம்ம உளுந்தோட வடை வந்து லேயர் கிறிஸ்பியா வரணுன்றதுக்காக நம்ம அரிசி மாவு சேர்த்திருக்கோம். எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டோமோ அதே அளவுக்கு கால் கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் வந்து எடுத்துக்குங்க. நான் வந்து அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு உடைக்காம தான் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க தட்டியும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியும் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப இது எல்லாமே இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்டும் வந்து கூடுதலா கிடைக்கும் நமக்கு. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து நம்ம பத்தலைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம சேர்த்து இருக்கிற அரிசி மாவு, கடலை மாவு இதெல்லாம் வந்து ஒன்னா இந்த உளுந்தோட சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல நல்லா பஃபியா வர்ற வரைக்கும் இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல இருக்கணும் மாவு.
இப்போ கொஞ்சமாக நம்ம கைகளில் வந்து தண்ணியை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஈஸியாக நம்ம எடுத்து வடையை போடும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் வந்து தண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறீங்களன்னா. இப்போ வடை செய்யறதுக்காக ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கிட்டோம். தேவையான அளவுக்கு நீங்கள் ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கையில் தண்ணியோ இல்லை வந்து எண்ணெயோ அப்ளை பண்ணிட்டு மாவை இது போல் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக எந்த அளவுக்கு உங்களுக்கு வடை வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டைகளாக சேர்த்துக்கலாம். இது போல் மிடில் ஓட்டையை சேர்த்துட்டு அப்படியே சேர்த்துடலாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க சேர்க்கும் போது கொஞ்சமா நீங்க தண்ணியை அப்ளை பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அப்போ வந்து ஈஸியா வந்து நமக்கு மாவு சேர்க்க வரும். இப்ப பாருங்க, மேல எலும்பி வந்துடுச்சு. இப்ப திருப்பி விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நீங்க இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிங்களன்னா மேல் மாவு வந்து சட்டுன்னு கருகி போயிடும். உள்ள இருக்கிற மாவு வந்து வெந்து வராது. நல்லா வெந்து வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, நல்லா நம்ம திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் போட்ட வடை வந்து சட்டுன்னு வெந்து வந்துருங்க. அதனால எல்லா வடையும் இது போல திருப்பி விட்டு நம்ம இது பண்ணுங்களேன்னா ஒரே ஈவனா நல்லா வெந்து வந்துருங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வடைகளை முழுமையா எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நம்ம செய்யற பக்குவத்துல நீங்க செய்தீங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காம ஒரு சூப்பரான ஸ்ட்ரக்சர்ல உளுந்து வடை வந்து நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, எவ்வளவு சூப்பரா நம்ம உளுந்து வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா
எல்லா உளுந்து வடையும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். ரொம்பவே சூப்பரான இந்த உளுந்து வடை ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Sandhya kutty Channel subscribe பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.